அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க, மேட்டுக்காடுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. அதாவது வந்து நம்ம குளப்பலூர்லேருந்து குருமந்தூர் போகிற main road base. தார் ரோடு பேஸு ஒரு 250 அடிக்கு குறையில்லாமல் வருங்க. காடு பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துலேருந்து நல்லா உயரமாக மேடு பகுதியாக இருக்குது. காட்டினுடைய அகலம் ஒரு 250 அடி வருங்க. நீளம் ஒரு 500 to 600 அடிக்குள்ளே வரும். கம்பெனி பர்பஸ்க்கு, ஹாஸ்டல் கட்டுறக்கு, ஏதோ குடோன் கட்டுறக்கு, ஸ்கூல் கட்டுறக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தகுந்த நிலம். நல்லா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. எந்த குழி குண்டும் இல்லாமல் நல்லா தட்டமாட்டம் இருக்குது. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் குளப்பலூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் விலை 1.25 கோடி சொல்கிறாங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அந்த ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்திக்கங்க. பெல் பட்டன் அமுத்தி ஆளுங்கிற இப்போ கிளிக் பட்டன் அமுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு நிலத்தினோட வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க. அப்போ தான் 4 பேர்த்துக்கு காட்டும். தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறை இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.